வணக்கம் நேயர்களே. இந்த பதிவின் தலைப்பு அமெரிக்காவில் இந்து மதத்துக்கு ஆபத்தா? இந்த தலைப்பை கேட்ட உடனே சில பேருக்கு என் மேலே கோபம் வரும். இது என்ன புரளியாக இருக்குது, இந்து மதத்துக்கு என்றைக்குமே அழிவில்லை, சனாதன தர்மம் அப்படிங்கிறபோது இந்த தலைப்பே வந்து சரியா இல்லையே என்று சில கேட்கலாம். ஆனால் வரலாற்று ரீதியாக பார்க்கும்பொழுது சில தரவுகளை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் வந்துவிட்டது. ஒரு காலத்தில் தெற்காசிய நாடுகளில் புழக்கத்தில் மட்டும் இல்லாமல் நம்பர் ஒன் ரிலிஜனாக இருந்த இந்து மதம் இன்று அங்கு மருந்து கூட இல்லாமல் போய்விட்டது. உதாரணத்துக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், கம்போடியா இந்து மதத்தின் மிக பிரம்மாண்டமான கோயில் ஒரு காலத்தில் விஷ்ணு விஷ்ணுவின் பேரில் ஆரம்பிக்கப்பட்டு இப்போது புத்த மதம், அங்கே புத்தம் இருக்கிறார். அதே போல் இந்தோனேஷியா, சயாம், தாய்லாந்து இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் நூற்றாண்டு வரை இந்து மதம் மிக சிறந்த பதிவை அங்கெல்லாம் ஏற்பட்டு தாக்கத்தையும் ஏற்படுத்தி உள்ளது. அங்கெல்லாம் இந்து மதம் இல்லை இப்போது, அதான் உண்மை. இதே நிலைமை அமெரிக்காவுக்கும் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன என்று இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மத மதங்களுக்கு ஏற்பட்டுக்கூடிய அந்த முக்கியத்துவம் குறைந்து கொண்டே வருகிறது என்று நமக்கு எல்லாமே தெரியும். அமெரிக்காவில் பியூ ரிசர்ச் சென்டர் இதான் சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் பெரிய அளவில் பாதிப்பு கிடையாதுன்னா இந்தியாவோட ஜனத்தொகை நூற்றி நாற்பது கோடியில் தொண்ணூற்றி ஒரு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் இந்துக்கள். ஆகவே இந்து மதத்தினுடைய அந்த நீர்த்து போன தன்மை வந்து இங்கே உடனே பாதிப்பு வராது, பல நூற்றாண்டுகள் கழியலாம். ஆனால் அமெரிக்காவில் இன்றைய சுச்சுவேஷன் பார்க்கும்போது இந்து மதத்துக்கு ஆபத்து வெகு சீக்கிரமாக வரும் என்றே தோன்றுகிறது. இது பற்றி தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அமெரிக்காவுடைய மொத்த ஜனத்தொகை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், முப்பத்தி நான்கு கோடி. இந்தியா வந்து நூற்றி நாற்பது கோடி, நம்ம நான்கு மடங்கு அதிகம். அதில் நான்கு அமெரிக்காவில் வந்து நான்கு முக்கிய மதங்கள். முதல் மதம் வந்து கிறிஸ்துவ மதம், அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஹையஸ்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜுடாயிசம், அதாவது யூதர்களுடைய மதம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன், பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், எழுபத்தஞ்சு லட்சம் பேர் யூதர்கள் அமெரிக்காவில் இருக்க யூத மதத்தை பின்பற்றுபவர்கள். மூன்றாவது இஸ்லாம், நான்கு புள்ளி ஐந்து மில்லியன், அதாவது நாற்பத்தி அஞ்சு லட்சம் அமெரிக்காவில் இருப்பவர்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகிறார்கள். நான்காவது மதம் வந்து இந்து மதம், மூன்று புள்ளி மூன்று புள்ளி ஆறு, முப்பத்தாறு லட்சம் பேர் இந்து மதத்தை பின்பற்றுகிறார்கள். டோட்டல் பாப்புலேஷன் ஆஃப் இந்தியர்கள் பார்க்கும்பொழுது வந்து பதினாறு சதவீ பதினாறு லட்சம் பேர் இந்தியர்களே இந்தியாவில் வந்து இந்தியர்களில் பதினாறு லட்சம் பேர் இந்து மதத்தை பின்பற்றாதவர்கள். ஆகவே த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன். இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இந்த சர்ப்ரைஸ் என்னங்கிற சொல்கிறேன். இதில் ஒரு மதம் ஐந்து மில்லியன் இருக்காங்க. அவங்களுடைய பேர் வந்து இந்த பியூ ரிசர்ச் சென்டர்லேயே இல்லை. அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். நம்ம கடந்த ஐம்பது ஆண்டுகளில் அமெரிக்காவில் வந்து இந்து மதத்தினுடைய தாக்கம் வந்து ரொம்ப வேகமாக பரவி வருகிறது. இன்றைக்கி கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது கோயில்கள் இந்து மத கோவில்கள். வேறு எந்த மதத்துலையும் இந்த அளவு ஸ்பீடாக கோயில் கட்டினதே கிடையாது. அதுவும் ஒன் பர்சன்ட் அந்த அளவு நம்மளுடைய தாக்கம் பொருளாதாரத்தில் மட்டுமல்ல ஆன்மீகத்திலையும். இந்த கோயிலெல்லாம் இந்தியா அமெரிக்கா முழுக்க ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, இந்து மதம் சார்ந்த பண்டிகைகள் அமெரிக்காவில் பிரபலமாகிக் கொண்டே வருகின்றன. ஃபார் எக்ஸாம்பிள், பென்சில்வேனியா மாகாணத்தில் வந்து தீபாவளி வந்து ஒரு முக்கியமான பண்டிகையாக கருதப்படுது. No government holiday is not given, but still இது வந்து ஒரு முக்கியமான பண்டிகை என்று not only Deepavali, Maha Shivaratri, Pongal, New York, New Jersey, Texas இங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு இந்து மத பண்டிகைகள் பற்றி பலர் பேசிக்கொண்டு வருகிறார்கள். அதே மாதிரி உங்களுக்கு எழுநூறு கோவிலில் கிட்டத்தட்ட நூறு கோவில்கள் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூ அப்படி ஒரு பக்தர்களின் கும்பல் வருகிறது, நல்லா இருக்கிறது. குறிப்பாக இப்போ திடீர்னு லாஸ்ட் ஒரு ஒன் இயராக பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் அமெரிக்காவில் நிறைய பேர் வருகிறார்கள். இதில் என்ன ஒரு பேரடின்னு கேட்டிங்கன்னா, மகாபெரிவர் கடல் கடந்து போகக்கூடாது, கடல் கடந்து போனால் இந்து மதத்துக்கு ஆபத்து என்று சொன்னவர், கடல் கடந்து போனவர்கள் அவருக்கே ஒரு கோவில் கட்டி அங்கேயே அனுஷம் கொண்டாடுகிறார்கள். ஓகேங்களா? அது அதே மாதிரி டெக்சாஸில் லுபக்குங்கிற கோவிலில் முதல் முதல்ல முருகன் சிலையை வைத்துள்ளார்கள். இப்போ தான் ஒரு ஒரு வாரம் முன்னாடி தான் பிரதிஷ்டை நடந்துள்ளது. அதை வந்து டாக்டர் பேராசிரியர் ராம்குமார் தான் அதை செஞ்சு வச்சாருங்க. அதே மாதிரி அமெரிக்காவில் ஆயிரம் நூற்றி நூறு இல்லை கிட்டத்தட்ட ஆயிரம் வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் உங்களுக்கு தெரியும், how popular they become அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது அதே மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட குருமார்கள் அமெரிக்காவுக்கு வந்துட்டு இந்து மதத்தை பற்றி பேசிவிட்டு போகிறார்கள். நான் சந்தித்த எத்தனையோ அமெரிக்க இந்தியாவில் வாழும் அமெரிக்க அவங்க பெண்மணிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய பிள்ளைகளுக்கு வந்து தேவாரம் நல்லா படிக்க தெரியும், விஷ்ணு சகஸ்ரநாமா படிக்க தெரியும், உங்கள் வீட்டு குழந்தைகளும் அப்படி படிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே இந்து மதம் வந்து பிரமாதமாக போயிட்டுருக்கிற மாதிரி தானே இருக்குது, எதுக்கு இந்த தரவு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்து மதத்தினுடைய தாக்கம், அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் தெற்காசிய நாடுகளில் ரெண்டாவது நூற்றாண்டிலிருந்து பதினஞ்சாம் நூற்றாண்டு வரை மிகவும் பரந்திருந்து, பரந்த இந்தியான்னு சொல்கிறோம் இல்லையா, அகண்ட பாரதம் என்று சொல்கிறோம். உதாரணமாக கம்போடியா, கம்போடியாவில் கட்டப்பட்ட முதல் மிக பிரம்மாண்டம் கோயில் வந்து விஷ்ணு கோவில்.
அங்கே நூற்றுக்கணக்கான சிவாச்சாரியார்கள் இந்தியாவிலேருந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அங்கே அங்கே வந்து சிவ பூஜைகள் செய்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருந்திருக்காங்க. கம்போடியா கோவிலில் இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டுகள், அந்த பேனல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மகாபாரதம், ராமாயணம் தொடர்பானவை. அதை நம்ம பல தடவை நம்ம நம்ம பதிவில் போட்டிருக்கோம். நம்ம அந்தளவு பாப்புலராக இருந்த ஒரு இந்து மதம் அது. Nineteenth nine to fifteenth century Suryavarman the second போது தான் உங்களுக்கு உச்சியில் இருந்தது இந்து மதம். அதற்கு பிறகு ஒரு ஃபால், அது புத்த மதம் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. அதே மாதிரி நீங்கள் இந்தோனேஷியா, இந்தோனேஷியாவில் சுமத்ரா, ஜாவா, பாலி ஐலாண்டில் பாலினீஸ் ஹிந்துயிசம்னே சொல்கிறாங்க அதை. கிட்டத்தட்ட ninety percent population sixteenth century வரை இந்துக்களாகவே இருந்து வருகிறார்கள். பாப்புலேஷன் ஆஃப் இந்தோனேஷியாவில் இன்றைக்கி வந்து நைன்ட்டி பர்சன்ட் முஸ்லீம்ஸ். ஆனாலும் கடந்த நானூறு ஆண்டுகளாக இந்து மதம் அங்கே வந்து கிராஜுவலாக டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறது. தாய்லாந்து எடுத்துப்போம். தாய்லாந்துக்கு உங்களுக்கு தெரியும், ராமாயணம் வந்து மிக முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிருக்கிறது. ராமாயண பேனல்ஸ்னே அங்கே இருக்கிறது. தாய்லாந்தில் வந்து இன்றைக்கும் திருப்பாவை பாடப்பட்டு வருகிறது, இன்னி கூட பாடப்படுறான். அதோட ஆக்சுவலி பாடுறது பார்த்தீங்கன்னா சிதந்திருக்கும், இருந்தாலும் அந்த இம்பேக்ட் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்ச்சுரல் லீக்கேஜ் மாதிரி தான். அது அங்கங்கே இருக்கே தவிர அந்த காலத்தில் இருந்த அந்த இந்து மதத்தினுடைய இம்பேக்ட் இந்த நாடுகளில் இன்று இல்லவே இல்லை. என்ன காரணம்? இதை வரலாற்றை கொஞ்சம் குயிக்காக பார்த்துடுவோம். நான் எழுதிய Kanchi to Cambodia Greater India Revisited என்ற புத்தகத்தில் நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அதை முதல்ல அந்த தெற்காசிய நாடுகளுக்கு போனவர்கள்லாம் வணிகர்கள். அங்கே போய் முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறாங்க, வணிகத்தை ட்ரேடை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறாங்க. பண்ணின உடனே திருப்பி இந்தியாவுக்கு வந்து ப்ரீஸ்ட் அழைச்சிட்டு போகிறாங்க, பிராமணர்களை அழைச்சிட்டு போய் அங்கே கோயில் கட்டுறாங்க. கோயில் கட்டின பிறகு அடுத்த தலைமுறை அந்த கோவிலுக்கு அதிக பணம் கொடுக்கிறது. அதுக்கு இப்படியே கோவில் வளர்ந்து கொண்டே வருகிறது. இதுதான் சிஸ்டம். அது இதில் வந்து என்ன பிரச்சனை ஆகிடுதுன்னா, காலப்போக்கில் வரலாற்று ரீதியாக பார்க்கும்பொழுது இந்த கோவில் எல்லாமே சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, ரொம்ப இந்து சடங்குகள். ஆனால் இந்து மதத்தின் முக்கியமான அம்சமான ஃபிலாசபி, தத்துவம், அப்புறம் வந்து யோக பயிற்சி, இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் கம்போடியா மட்டும் இல்லை, சுமத்ரா, சி அதாவது பிலிப்பைன்ஸ், தாய்லாந்து, இங்கெல்லாம் பெரிய லெவலில் நடக்கலை. இது நான் சொல்கிறது ஹிஸ்டாரிக்கல் ஆங்கிளில் பார்க்கும்போது. அதுவும் இல்லாமல் இங்கிருந்து போன சிவாச்சாரியார்கள், அப்புறம் வந்து வைஷ்ணவர்கள், இவங்க எல்லாமே லோக்கல் பாப்புலேஷனோட மிக்ஸ் ஆகி கிராஜுவலாக அங்கே இருக்கிற பெண்களை கல்யாணம் பண்ணி கொண்டு திருமணம் செய்து கொண்டு அப்படியே டேப்பராகி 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 போனது. அது மட்டும் இல்லாமல் இளைய தலைமுறை, ஒரு வாழ்க்கையில் வெற்றிடம் உள்ள இளைய தலைமுறை வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா புத்த மதத்தோடு சேர்ந்துட்டாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல கம்பெனியில் புத்தருடைய சிலை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஒரு விநாயகர் சிலையோ அல்லது விஷ்ணு சிலையோ அல்லது சிவன் சிலையோ வைக்க அனுமதி கிடையாது. இன்டைரக்டாக நானும் பார்த்தவரை. ஸோ இந்த புத்த மதத்துக்கு அதிகமான பற்று ஏன் அப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இந்து மதம் Was not able to attract the younger generation. இந்த காரணத்துண்டு தான் தெற்காசிய நாடுகளில் இந்து மதம் ஒரு காலத்தில் மிக மிக புழக்கமாக இருந்த இந்து மதம் வந்து டேப்பர் ஆகி கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கி மருந்து கூட இல்லை என்று சொன்னால் அது மிகையாகாது தெற்காசிய நாடுகளில். இதே பாதிப்பு அமெரிக்காவுக்கும் வரும் என்பதுதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்களை அமெரிக்காவில் உள்ள உங்கள் வரவங்கள்ட்ட கேளுங்க, ரிலேட்டிவ்ஸ்கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டுக்கங்க, அவங்க நிச்சயமாக எஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்த பிறகு இந்த பார்வை அதிகமாகிவிட்டது. ஒரு சதவீதம் தான் இந்து பா இந்தியன் பாப்புலேஷன் இருந்தால் கூட நம்முடைய நம்மளுடைய எஃபெக்ட், நம்மளுடைய தாக்கம் அதிகம். And economically become one of the most powerful citizens of America. So naturally America America அமெரிக்கர்களுக்கே என்று சொல்லக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் பீரியடில் வந்து இந்தியர்கள் மேலே ஒரு பொறாமையும் ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் வெறுப்புணர்ச்சியும் அதிகமாக அமெரிக்காவில் வந்து விட்டது. இது நிச்சயமாக வந்துட்டது. நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸை கேள்ப்பார், அவங்களும் ஒத்துப்பாங்க. டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போனீங்கன்னா ஒரு இந்தியனை வந்து ஆவரேஜ் இந்தியன் வந்து ஸ்வைப்ஸ் விக் இது கிரெடிட் கார்டு நானூற்றம்பது டாலர்னு வச்சுங்களேன். அமெரிக்கன் நூறு டாலருக்கு மேலே பண்ண மாட்டாங்க, அதுக்கு மேலே பணம் கிடையாது. நான் சொல்கிறது சராசரி அமெரிக்கன் தான். Don't talk about the top rich Americans, சராசரி அமெரிக்கன்ஸ். இதெல்லாம் வந்து ஒரு பொறாமைக்குரிய விஷயங்கள். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பூம், ஃப்ரிஸ்கோன்ற இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் எங்கிட்டே சொல்லியிருக்கிறது, இந்தியர்னால தான் வந்து வீட்டு வேலையெல்லாம் ரொம்ப ஏறி எடுத்துப்பா, ரொம்ப வேதனையாக இருக்குது, எங்களால் வாங்கவே முடியாது போல இருக்குது, நீங்கள் என்ன அப்படி வாங்கிட்டு போகிறீங்கன்னு. உண்மைதான். நான் ரீசெண்டாக ஒரு இடத்துக்கு போனபோது அந்த பேலஸ் மாதிரி ஒரு வீடு இந்தியர் வாங்கியிருக்காரு. கீழே முழுக்க பேங்க்வெட் ஹால், பேங்க்வெட்னா டான்ஸ் ஆடுற ஹால், எங்கே என்ன ஆட போகிறாங்க தெரில. மேலே எட்டு அறைகள். ஃபேமிலியோட ஸ்ட்ரென்த்தே மொத்தம் பார்த்தா நாலு பேர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பசங்க. எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு? அந்த வீடு வந்து அந்த ஏரியாவிலே பார்த்தா பிக்கஸ்ட் ஹவுஸ். இந்த மாதிரி so many houses are owned by the Indians. இதெல்லாம் வந்து அமெரிக்கர்களுக்கு ஒரு பொறாமை வருகிறது. இது ஒரு நியாயமாக எங்கே இருந்தாலும் வரத்தான் வரும். அது ரெண்டாவது லர்க்கிங் டேஞ்சர்ஸ் என்ன சொல்கிறேன் பாருங்கள். பதுங்கி இருக்கும் ஆபத்து இந்து மதத்துக்கு. அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் அதிகமான தமிழ் சங்கங்கள் உண்டு. ஐநூறுக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதிய சங்கம்னு பார்த்தா மூணு பாரதிய சங்கம் இருக்கும். ஒரு இடத்துல ஒரு பாரதி, இன்னொரு அங்கே அந்த ஒற்றுமை இல்லாத ஒன்று. இன்றைக்கி எனக்கு கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு மாதிரி சேர்ந்துட்டாங்க. இதில் எண்பது சதவீதம் வந்து தமிழ் சார்ந்த அமைப்புகள் ஆகிவிட்டன. அதாவது திராவிட மாடல் கொண்ட தமிழ் சங்கங்கள் தான் அமெரிக்காவில் அதிகமாக இருக்கின்றன. அவங்க வந்து தமிழ் சார்ந்த நாகரிகம், பண்பாடு இவற்றை பல பத பல விதங்களில் அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பொங்கல்னால் சூப்பராக கொண்டாடுவாங்க அந்த மாதிரி. ஆகவே அங்கெல்லாம் வந்து அந்த பழைய ட்ரெடிஷ்னல் ஹிந்துவிசம் பேஸ்டான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகின்றன. இது இது வந்து இந்து மதத்துக்கு ஆன ஒரு ஆபத்து என்று ஒரு விதத்தில் நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த ட்ரெடிஷ்னல் இந்துவிசம் நான் சொல்கிறேன், நான் based on Vedas and Upanishad தான். ஸோ மூன்றாவது லர்க்கிங் டேஞ்சர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்வேடிங் த சேக்ரெட் என்ற ஒரு புத்தகம் எழுதப்பட்டது. கிட்டத்தட்ட அறுநூறு பக்கம் அந்த புத்தகம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நூலில் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இந்து மதத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்படுகிறது. எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ் எப்படி how the students are அஃபெக்டட்னு சொல்லிட்டு இன்வேடிங் த சேக்ரெட். அந்த நூலை படிக்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ட்ரம்ப் வரத்துக்கு முன்பாக சொல்கிறேன், அதில் அது கொஞ்சம் முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே டீன் அப்புறம் ஹெச்ஓடி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா most of them from theologist, from the Christian based. இப்போ அவங்கெல்லாம் எங்கேயுமே இல்லை, முழுக்க முழுக்க சோஷலிஸ்ட் அண்ட் லெஃப்டிஸ்ட். அமெரிக்காவில் இருக்கிற பெரும்பான்மையான பேராசிரியர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, இல்லைன்னா அக்னாஸ்டிக்காக இருப்பாங்க. அக்னாஸ்டிசம்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கடவுள் இருக்கிறாரா இல்லையா எங்களுக்கு எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆகவே அங்கே வந்து உங்களுக்கு இந்து மதம் சார்ந்த ராமாயணம், மகாபாரதம், வேறு சில நூல்கள்லாம் வந்து being criticised by the professors. இதுதான் அந்த இன்வேடிங் த சேக்ரெட் அந்த நூலில் கொடுக்கப்படுகிறது. அதில் சில மாணவர்களுடைய வேதனையும் பிரபலித்திருக்கிறார்கள். ஒரு பொண்ணு வந்து கார்ட்டூன் மாதிரி போட்டிருக்காங்க, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறது, அம்மா நான் இந்து மதத்தை பற்றி நான் எவ்வளோ நினச்சிட்டு இருந்தேன் அம்மா, எல்லோரும் என்னை கிண்டல் பண்ணுறாங்கம்மா, இங்கே விநாயகர் அனுமாரெலாம் கிண்டல் பண்ணுறாங்க, நான் என்ன செய்கிறதுனே தெரியலம்மா என்று ஒரு கார்ட்டூனே இதில் போட்டிருக்காங்க. இது வந்து பரவலாக ஆகிக்கொண்டு வெளியில் வெளியில் தெரியலே தவிர யூனிவர்சிட்டி லெவலில் இது ஒரு பெரிய ஒரு இந்து மதத்துக்கு அகேன்ஸ்டான விஷயம் தானே. கிராஜுவலாக இளைய சமுதாயம் வந்து நீங்கள் வெகு சீக்கிரமாக மாற்று மா மாற்றக்கூடிய விஷயங்களாக தெரிகின்றன. அது அது மட்டும் இல்லை, காலிஸ் சைல்டு என்ற ஒரு புத்தகம் எழுதப்பட்டது. ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றிய ஒரு நூல். அந்த நூலில் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி ஒரு தவறான எண்ணத்தோடு எழுதப்பட்ட ஒரு நூல். அந்த நூலுக்கு அகேன்ஸ்டாக ராமகிருஷ்ண மடம் எவ்வளோ ஃபைட் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் முடியல. Now it's calls number one. It was actually number one New York Times last time. இன்றைக்கி அந்த புத்தகம் வந்து இந்து மதம் ச தொடர்பாக யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோ கொலம்பியாவில் ப்ரிஸ்கிரைப் பண்ண வந்திருக்கு காலிஸ் சைல்டு அந்த புஸ்தகம். இந்த நூல், அந்த நூலை படிக்கும்போது நமக்கே ரொம்ப வேதனையாக இருக்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சரை இந்த அளவு கேவலப்படுத்தி எழுத வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய நூல் வந்து ஆறாவது வேதம் என்று சொல்வார்கள் அந்த அளவுக்கு. ஸோ அதை வந்து யாருமே அகெயின்ஸ்டாக பண்ணலை. மற்ற இந்த அங்கே இருக்கிற இந்துக்களுக்கு எல்லாமே இதை பற்றி தெரியும். இன்னொரு மற்ற ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறது, இந்த மாதிரி ஒரு கலிஃபோர்னியா டெக்ஸ்ட் புக் கமிட்டியில் நடந்த விஷயமோ அல்லது காலேஜ் சைல்டு என்ற நூலோ அல்லது இன்வேடிங் த சேக்ரட் நூல் இருக்கிறது பெரும்பான்மையான இந்துக்களுக்கு தெரியாது அமெரிக்கா. நான் நிறைய பேரை கேட்டேன், அந்த மாதிரி இருக்கா புஸ்தகம்னு கேட்குறாங்க அவங்க. இதுதான் இந்த நிலைமை அங்கே. அனதர் லக்கிங் டேஞ்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவுக்கு பல சுவாமிஜிஸ் வராங்க, குருமார்கள் வராங்க, ரொம்ப அருமையாக பேசுவாங்க. They're all well versed in our spiritual text, Upanishads and Advaita Vedanta. ஆனால் பெரும்பாலும் இந்த பிரச்சனையை பற்றி அவங்க தொடர்றதே இல்லை. இப்போ அத்வைத வேதாந்தத்தை பற்றி சொல்லும்பொழுது தத்துவமசி அகம் பிரம்மாஸ்மி என்று சொல்லிவிட்டு கேட்குறவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், நம்மளும் ஒரு கடவுளாக இருக்கோம்னு சொல்லிட்டு. இல்லை என்றால் பகவத்கீதையை பற்றி உபதேசம் பண்ணிட்டு போவாங்களே தவிர அமெரிக்காவில் இந்து மதத்துக்கான ஆபத்துகள் என்ன, அதை எப்படி நீங்கள் ஓவர் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி இந்த குருமார்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக பேசுவதில்லை. அது ஒரு பெரிய குறையாக தான் நினைக்கிறேன். They should realise it. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள மடாதிபதிகளும் இதை பற்றி நினைக்கணும். ஏன்னா அமெரிக்காவில் இருக்க இந்து மதம் என்பது சாதாரண விஷயம் இல்லை, மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரி. அங்கே இந்து மதம் தழைக்க வேண்டும் என்றால் அங்கே என்ன பிரச்சனை இருக்குது, அதை ஏன் எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இவங்கெல்லாம் எதுவுமே நினைப்பதில்லை. அது ஒரு பெரிய குறையாக தான் நம்ம நினைக்கிறோம். சரி, இதுக்கு சொல்யூஷன்லாம் என்னன்னு பார்ப்போம். அதாவது அமெரிக்காவில் வந்து இந்து மதத்துக்கு ஆபத்துன்னு சொல்கிறாங்க, என்னென்ன சொல்யூஷன் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே இருக்கிற பெற்றோர்கள் இன்னும் கொஞ்சம் குழந்தைகளுக்கு இந்து மதத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கணும் பல இன்ஃபர்மேஷனில். என்னுடைய உதாரணம், ஒரு நான் ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தபோது ஒரு பெண் எழுந்து சொன்னது, காலேஜ் கேர்ள்ஸ், மகிஷாசுர மர்தினி போன்ற ஒரு குரூயலஸ்ட் காடஸ் நான் லைஃப்லேயே பார்த்ததில்லை, எனக்கு அது பார்க்கவே பயமாக இருக்குது, எப்படி ப்ரே பண்ணுறது? நான் சொன்னேன், உனக்கு அதோட ஸ்டோரி தெரியுமா? பதினெட்டு கை, அந்த ஒவ்வொரு கைக்கும் கொடுக்கப்பட்ட அந்த ஆயுதங்களுடைய தத்துவம் உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நான் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அதை பற்றி கவலையே படலை. She least bother about it. Parents கிட்ட கேட்டேன், அவங்களுக்கு இதை பற்றி தெரியாது. ஸோ பெற்றோர்கள், அங்கே அமெரிக்காவில் வாழும் இந்திய பெற்றோர்கள் இந்து மதத்தினுடைய பேசிக் ஃபிலாசபிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா, நான் most of the Hindu parents எப்படி அவங்களோட லைஃப் போகுதுன்னு கேட்டிங்கன்னா, திங்கக்கிழமை கார்த்தால ஒம்பது மணிக்கு வேலைக்கு போனோன்னா அப்படியே தொடர்ச்சியாக போயிட்டு வெள்ளிக்கிழமை ஒம்பது மணி வரை கடுமையாக உழைக்கிறாங்க. கடுமையாக உழைத்து அமெரிக்க பொருளாதாரத்தை உயர்த்துவதில் மிகப்பெரிய பங்கு நம்மளுடைய இந்தியர்கள். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சினிமா போயிடுவாங்க, தமிழ் சினிமா, மலையாள cinema, whatever it maybe, or ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போய் அங்கே பிரசாதம் சாப்பிடுவாங்க, ஒரு பஜன் பண்ணுவாங்க, அவ்வளோதான். திருப்பி இப்படி ஆரம்பி இப்படியே ரொட்டீன் போயிட்டுருக்கே தவிர இந்து மதத்தினுடைய அடிப்படையான பிரின்சிபல் தியாகம், அப்புறம் வந்து பிறருக்கு உதவுவது, நல்ல இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ், அது இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதில்லை. அது மட்டும் இல்லை, கல்லூரியில் வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய ஏற்படக்கூடிய அந்த தடுமாற்றங்கள் பேராசிரியர் சொல்லும்போது அதை சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அறிவை தெளி தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக இது வந்து பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. They should take it very seriously of involving children to know more about the basic tenets of Hinduism. இந்துவத்தோட அடிப்படையான தத்துவங்கள் என்னங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த மதம் வந்து ஒரு வே ஆஃப் லைஃப். அது மற்ற ரிலிஜன்களும் போலெல்லாம் நம்ம வந்து கன்வர்ஷன் நம்ம கிடையாது. அந்த மாதிரி அருமையான மதம் இது என்று இளைய தலைமுறை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்பர் டூ, ஃபெட்னாவும் அந்த கோர் ஹிந்துவிசமும் ஒன்றாக சேர வேண்டும். Federation of South American Tamil Organisation is a powerful, as I told you already. அவங்களுடைய பங்கு என்னன்னு, they are not against Hinduism as it is. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு வேதங்கள் உபநிஷத்துகள் மட்டும்தான் இந்து மதமா என்று கேட்பார்கள் நிறைய பேர் அங்கே. ஸோ அவங்களோட நீங்கள் சேர்ந்து ஒரு ஒரு ரியலைஸ் பண்ணி ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஃபார்முலா கொண்டு வர, என்ன மாதிரியெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டும். இது நம்பர் டூ. நம்பர் த்ரீ வந்து கோவிலில் வந்து அமெரிக்கர்களையும் மற்ற நாட்டுக்கும் இன்வைட் பண்ணணும். Not for the rituals, at least you should give them some sort of, for example Mahabharata for the management techniques. அது வந்து யூனிவர்சிட்டியில் சொல்லிக் கொடுக்கலாம். பட் இந்த மாதிரி கோவிலில் invite the Americans to listen to this Lord Krishna's philosophy of management techniques. அந்த மாதிரி உங்களுக்கு சாணக்கிய ராஜதந்திரம் அப்படிலாம் சொல்லிக் கொடுக்கும்போது தான் அமெரிக்கனுக்கு ஒரு இந்து மதத்தின் மேலே ஒரு ஒரு பற்று வரும் மட்டும் இல்லை, ஒரு ரெகக்னிஷன் வரும். இது வெறும் ரிச்சுவல்ஸுக்கு மட்டும் கூப்பிடும்பொழுது அவங்களால் அதை ரொம்ப என்ஜாய் பண்ண. தான் நான் பார்த்தது. நோ மோர் டெம்பிள்ஸ், இது நான் சொல்லவில்லை, நிறைய இந்தியர்கள் அங்கே சொல்கிறாங்க. அதிகம் இதுவரை கட்டின கோவில்கள் போகிறோம், இதுக்கு மேலே கோவில்லாம் வேண்டாம், எப்போ கோவிலை பரிமாறி செய்தே போகிறோம். ரெண்டாவது, கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது கோவிலில் தான் வந்து பிட்ஸ்பர்க் வெங்கடாஜலபதி கோவில், இந்த மாதிரி கோவிலுக்கு வந்து டூரிஸ்ட் பாப்புலேஷன் நிறைய வருதுங்க. அதே மாதிரி Houston Meenakshi. Rest of the temples பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை ஆளே கிடையாது அங்கே போகிறதுக்கு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வராங்க. So financially they are in trouble now. இதை நீங்கள் அனுமதி இதை நீங்கள் வளர விட்டீங்கன்னா வித்தின் ஃபிஃப்டி இயர்ஸில் most of the temple they may not be having money to run the show. அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. நீங்கள் அதிக அதிகமாக கட்ட கட்ட அங்கே யார் பாதுகாக்க போகிறாங்க? மற்றொரு லர்க்கிங் டேஞ்சர்ஸ், பதுங்கி இருக்கும் ஆபத்து. நான் சொன்னேன் இல்லையா, நான்கு மதங்கள் அமெரிக்காவில் முக்கியமாக இருக்கிறது என்று. முதல்ல வந்து கிறிஸ்டியானிட்டி, அது அவங்களுடைய மதம். ரெண்டாவது ஜுடாயிசம், அது கிட்டத்தட்ட அவங்களுடைய மதம் தான், ஜூஸ். மூன்றாவது இஸ்லாம். இஸ்லாமுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே வருகிறது, உங்களுக்கே தெரியும் ஏன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுடைய பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்கிறதுனால வெகு சீக்கிரமே அவங்க வந்து ஜுடாயிசத்தை தாண்டி விடுவார்கள். டூ தௌசண்ட் ஃபார்ட்டியில் Islam will become the second largest religious community in America அப்படிங்கிறது வரும். மூன்றாவது வந்து ஹிந்து, நம்ம சொன்னோம் அது அடுத்த முக்கியமான சர்ப்ரைஸ், புத்திசம், புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் அமெரிக்காவில் வந்து ஃபைவ் மில்லியன், ஐம்பது லட்சம் பேர் புத்த மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்களோட பேர் அந்த சிஸ்டத்தில் இல்லை. பேர் நான் கேட்டேன், ஏன் ரெண்டு மூணு பேர் கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, புத்த மதம் வந்து அதில் கொஞ்சம் பேர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இருப்பவர்கள், அந்த கன்ஃபியூஷனில் அப்படியே அதை ஒதுக்கி வச்சுருக்காங்களே தவிர இந்து ம புத்த மதத்தை கொண்டு வரல. அப்படி பார்க்க போனால் இந்து மதத்தை விட புத்த மதத்தை பின்பற்றுவர்கள் அமெரிக்காவில் அதிகம். ஆனால் அவங்களுக்கு வெளியில் தெரியல, அவங்க அமைதியாக இருக்காங்க. அவங்க பாருங்கள், புத்தம் சரணம் கச்சாமி ரோடெல்லாம் கற்றுட்டு போகிறதில்ல, அது பாட்டுக்கு மெதுவாக போயிட்டுருக்கும். அதே சமயம் இந்து இளைஞர்களை அவங்க கவருகிறார்கள். நிச்சயமாக இதை நீங்கள் உங்கள் அமெரிக்கா இருக்கிறவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் கேட்டு பாருங்கள், நிறைய பேர் வீட்டில் புத்த ஸ்டாச்சு வந்துகிட்டே இருக்குது, இப்போது அட்ராக்ஷன் ஆகிட்டே இருக்குது. ஸோ நேச்சுரலி இந்து மதத்திலிருந்து புத்த மதத்துக்கு மாறக்கூடியவர்கள் அமெரிக்காவில் அதிகமாகவும் இருக்கலாம். இதெல்லாம் ஒரு ப்ரொஜெக்ஷன் தான், இதெல்லாம் ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன் தான் அது. ஆகவே ஒரு சம்மரைஸ் பண்ணும்போது என்னன்னு தோணுதுன்னா, வரலாற்று தரவுகளை நம்ம பார்க்கும்போது ஒரு காலத்தில் சீரும் சிறப்புமாக இருந்த இந்து மதம் தெற்காசிய நாடுகளில் இன்று காணப்படவில்லை. அதற்கு காரணம் என்னங்கிறத சொன்னோம். அதே காரணிகள் அமெரிக்காலையும் ஒர்க் பண்ணிகிட்ருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. இது தடுக்கணும் அப்படின்னா இந்துக்களுடைய ஒற்றுமை இருக்க வேண்டும், ஒரு யூனிவர்சல் திங்கிங் ஆஃப் ஹிந்துயிசம் என்று இருக்க வேண்டும். இந்து மதம் என்பது டே அதாவது வே ஆஃப் லைஃப் என்ற எண்ணத்தில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செய்யக்கூடிய, இப்படி செஞ்சாங்கன்னா ஒருவேளை இந்த ஆபத்தை நம்ம நீக்கலாம் என்று நினைக்கிறேன். இது ஒன்லி ஒரு ஒரு அசம்ஷன் தான். என்னுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இல்லை இந்து மதம் அமெரிக்காவில் அழியவே அழியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன காரணங்கிறத நீங்கள் கருத்துலையும் சொல்லலாம். நாங்கள் அதை மிகவும் வரவேற்கிறோம். இந்தியாவில் இருக்கிற குருமார்கள், மடாதிபதிகள் இதையும் கொஞ்சம் திங்க் பண்ணணும். அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்காவில் இன்று புழங்கி வரும் இந்து மதத்தை எவ்வாறு நிலைநிறுத்துவது என்பதை பற்றி அவங்க யோசிக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே, வணக்கம்.